வாக்குண்டம் நல்ல மனமுண்டாம் மாமலர்கள் நோக்குண்டம் மெனினுடங்கால் பூக்கொண்டது பாட்டர் மேனி தும்பிக்கையான் பாதம் தப்பம சாவத்தமக்கு ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா அனந்த முருகா சிவசக்தி வழங்கேஷன் மோனேஸ்வரன் என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி பிரவாசினி சந்தமுடி விநாசன் பணித் சிமன் வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி திருவிநாசதாரித்தி நாசினி சம்பிரதாயினி வாராகி நமஸ்துதே. உருவாய் அருவாய் உலகாய் லதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட வாக்குண்டம் நல்ல மனமுண்டாம் மாமலர்கள் நோக்குண்டம் மெனினுடங்கால் பூக்கொண்டது பாட்டர் மேனி தும்பிக்கையான் பாதம் தப்பம சாவத்தமக்கு ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா அனந்த முருகா சிவசக்தி வழங்கேஷன் மோனேஸ்வரன் என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி பிரவாசினி சந்தமுடி விநாசன் பணித் சிமன் வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி திருவிநாசதாரித்தி நாசினி சம்பிரதாயினி வாராகி நமஸ்துதே. உருவாய் அருவாய் உலகாய் லதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட திருப்புகழோட இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல் பார்ப்போம். மகர கேதனத்தன் உருவு இலான் எடுத்து மதுர நாணி இட்டு நெறி சேர்வார் மலையே வளைத்த சிலையின் ஓடு ஒலித்த வலிய சாயக கண் மடமாதர் இகழ வாசமுற்ற தலையெல்லாம் வெளுத்து இளமை போய் ஒழித்து விடுமாறு இடைவிடாது எடுத்த பிறவி வேர் அறுத்து உன் இனிய தாள் அளிப்பது ஒரு நாளே. அகிலம் ஏழும் எட்டு வரையின் மீது முட்ட அதிரவே நடத்தும் மயில் வீரா அசுரர் சேனை கெட்டு முறிய வானவர்க்கு அடைய வாழ்வு அளிக்கும் இளையோனே. மிக நிலா எரித்த அமுதவேணி நிற்க விரை சுவாமி வெற்பில் உறைவோனே. விரைய ஞானி விரைய ஞான வித்தை அருள் செய் தாதை கற்க வினவ ஓதுவித்த பெருமாளே. அற்புதமான பாட்டு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இளமை போய் ஒழித்து விடுமாறு, இளமை என்பது கடந்து போய் எங்கோ மறைந்து புதைந்து விடும்படி இடைவிடாது எடுத்த பிறவி வேறு அறுத்து, இடைவிடாமல் இதுவரை நான் எடுத்த பிறவி என்பதின் வேரை அறுத்து உன் இனிய தாள் அளிப்பது ஒரு நாளா ஒரு நாளே. உனது இனிமையான திருவடியை நீ தந்தருளும் ஒரு நாள் கிட்டுமோ? அகிலம் ஏழும் எட்டு வரையின் மீது முட்ட அதிரவே நடத்தும் மயில் வீரா. ஏழு உலகங்கள் மீதும் அஷ்டகிரிகளின் மீதும் முட்டும்படியாக அதிர்வே செலுத்துகின்ற மயில் வீரனே. அசுரர் சேனை கெட்டு முறிய வானவர்க்கு அடைய வாழ்வு அளிக்கும் இளையோனே. அசுரர்களின் சேனைகள் கெட்டு முறிய தேவர்களுக்கு முழு வாழ்வை அளித்த இளையவனே.
மிக நிலா எரித்த அமுதவேணி நிற்க விழை சுவாமி வெற்பில் உறைவோனே. மிகவும் நில ஒளியை வீசுகின்ற அமுத சடையராகிய சிவபெருமான் உன் முன் நிற்க நின்று கேட்க விரும்புகின்ற சுவாமி மலையில் உபதேச கோலத்தில் வீற்றிருப்பவனே. விரைய ஞான வித்தை அருள் செய் தாதை கற்க வினவ ஓதுவித்த பெருமாளே. விரைவில் ஞான மூலப்பொருளை அடியார்களுக்கு அருள் செய்கின்ற தந்தையாகிய சிவபெருமான் தான் அதனை அறிய வேண்டி கே கற்க அவர் கேட்க அப்பொருளை அவருக்கு உபதேசித்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். நம்ம இப்ப அடுத்து இருநூற்றி முப்பதாவது பாடல் பார்ப்போம். ஓங்கங் கணபதியே நமோ நமக. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. சித்தி புத்தி விநாயகா வள்ளி தேவயானை முருகையா மாமேகம் சரணம் ரஜ. மருவே செறித்த குழலார் மயக்கி மதனா கமத்தின் விறகாலே மயலே எழுப்பி இதழே அறுத்த மயல் மலை போல் முலைக்குள் உறவாகி பெருகாதலுற்ற தமியேனை நித்தல் பிரியாது பற்ற மறவாதே பிழையே பொறுத்து உனிருதாலிலுற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. குருவாயரர்க்கும் உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா குளிர்கா மிகு மிகுத்த வளர்பூக மெத்து குடகாவிரிக்கு வடபாலார் திருவேரகத்தில் உறைவாய் உமைக்கோர் சிறுவா கரிக்கு. அதாவது உமைக்கோர் சிறுவா கரிக்கு மிளையோனே ஏ திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். பாடலோட விளக்கத்தை பார்க்க பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். முதல் சில அடிகள்ல எப்பயும் அவன் சொல்றதுதான், முறையற்ற உணவு, முறையற்ற செல்வம், முறையற்ற வாழ்க்கை, முறையற்ற சிந்தனைகள், இதெல்லாம் வேணாம், இதை என்னால தவிர்க்க முடியாது, அதனால தான் நான் இப்பிறவில மாட்டின்னு இருக்கிறேன். ஆனா உன் அருள் இருந்தால் இப்பிறவியில் நான் மேன்மையான வாழ்வை வாழ்ந்து உன் காலடி சேரலாம் அப்படிங்கிறதான் அருணகிரிநாதர் நமக்கு சொல்ல வராரு. இந்த நான்கையும் விட்டீங்கன்னா முருகர் உங்க கூட இப்பிறவியில வந்து கையை பிடிச்சி அந்த சிற சிறப்பா வாழ வச்சு அவரு அவர் காலடியில நாம சிறப்பா சேருவோம். அதை தான் அவர் சொல்றாரு. அந்த அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
தமியேனை நித்தல் பிரியாது அடியேனை நித்தமும் பிரியாமல், நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருந்தாலும் என் அடியேனை நித்தமும் பிரியாமல் பற்ற மறவாதே என்னிடம் அன்பு மாறாமலும் பிழையை பொறுத்து என் பிழைகளை பொறுத்து உனிருதாலிலுற்ற உன் இரண்டு திருவடிகளிலும் பொருந்தியுள்ள பெருவாழ்வு பற்ற பேரின்ப பெருவாழ்வை யான் பற்றும்படியாக அருள்வாயே, அருள் புரிவாயாக முருகா குகா கதிர்வேலா கார்த்திகேயா கதிர்வேலா கார்த்திகேயா கந்தா அப்படின்னு சொல்றாங்க. குருவா எரர்க்கும் குருமூர்த்தியாக நின்று சிவபெருமானுக்கும் உபதேசம் வைத்த பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த குகனே குரத்தி மணவாளா குகனே குரத்தி வள்ளியின் மணவாளனே, குல் குளிர்கா மிகுந்த அதாவது குளிர்ந்த சோலைகளால் நிறைந்த வளர்பூக மெத்து வளர்ந்தோங்கிய கமுக மரங்கள் சூழ்ந்த குடகாவிரிக்கு வடபாலார் மேற்கினின்று வரும் காவிரிக்கு வட வடபால் உள்ள திருவேரகத்தில் உறைவாய் திருவேரகத்தில் உறைவாய் திருவேரகமாம் சுவாமி மலையில் வாழ்பவனே உமைக்கோர் சிறுவா உமாதேவி உமாதேவியின் ஆஹ் மகனே, உமாதேவின் ஒப்பற்ற மகனே, அந்த சாட்சாத் அந்த ஆதிபராசக்தியோட மகனே, சிவசக்தியோட மகனே, கரிக்கு மிளையோனே, யானை முக கணபதிக்கு தம்பியே, ஆதி ஆதி மூலமம் விநாயகருக்கு தம்பியே, திருமால் தனக்கு முருகா, திருமாலுக்கு லக்ஷ்மிக்கும் அந்த திருமால் லட்சுமி அம்மாக்கும் மறு மகனே, அரக்க சிரமே துணித்த பெருமாளே, அரக்கரின் சினங்களை வெட்டி எறிந்த பெருமாளே, என்னை காத்தருள்வாய், என்னை ரட்சிப்பாய், என்னை ஆட்கொள்வாய் முருகா, உன் காலடி சரணாகதி மாமேகம் சரணமஜ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் ஸ்ரீ இங்லிங் கங்க கணபதி வரவரத சர்வஜன்மாஸ்மானிய ஸ்வாகா. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித செமனுமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம் பிரதாயினி வாராகி நமோஸ்தே. ஜெய நம ஸ்ரீ ஜெய் சீதாராம். ஜெய ஹனுமான்.